இப்ப சொல்லு, வாழ்க்கை என்ன விளையாட்டு? சும்மா சன நேர விளையாட்டு. அழியும் நீர்மேவும் குமிழாதல் போலே ஆவது பொய்யாவதெல்லாம் ஆசையினாலே, ஆவது பொய்யாவதெல்லாம் ஆசையினாலே. வெறும் குமிழ் மாதிரி தான். ஜாலம் காட்டுறான், சில பேர் காட்டல. ஆமா, சில பேர் மேல டார்ச் வச்சாங்க தெரியுது, சில பேர் மேல டார்ச் அடிக்குது. சில பேர் பத்திரிகையில வந்துட்டானுங்க, சில பேர் பத்திரிகை வரல. எல்லாம் போனோம் தான். சந்தனக்கட்டில் எரிஞ்சா மட்டும் என்ன உடம்பு வேவாம இருக்குமா என்ன? சொல்ல. சுள்ளிக்கட்டில் எரிஞ்சா என்ன? அதை விட 4 எறும்புக்கு சாப்பிட்டு போகுதுன்னா சந்தோஷம். எவ்வளோ பெருசு. நான் செத்தா 4 பேர் சாப்பிட்டாங்கயா, 1,00,000 எறும்பு வந்து என்னை சாப்பிட்டுச்சு, எப்படி இருக்கான்? செத்தோம் கொடுத்தோம்ல, சந்தோஷம். வாழ்க்கை அல்ப விளையாட்டு தான். நீ சீரியஸாக விளையாடுனது அது உன் சொந்த பிரச்சனை. ஆமா, நீ சீரியஸாக ஆட்டோ ஓட்டின மட்டும் எங்கே போக போறேன்? ரொம்ப சீரியஸாக ஓட்டுனுக்கிறேன் நான், சத்சங்கம் கூட கேட்க மாட்டேன், சீரியஸாக போன்னு பார்த்துக்கிறேன், பார்த்துன்னு அப்பப்போ போய் போய் வருவேன், போய் போய் வா, என்ன ஆக போகுது? அல்ப விளையாட்டு.